வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நம்மளோட அன்றாட சமையல்ல தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோ அதுதான் துவரம் பருப்பு. சாம்பார் முதல் கூட்டு வரை எல்லாத்துலேயுமே இதனோட வாசனையும் சுவையும் கலந்துருக்கும். சுவைக்கு மட்டும் இல்லை, ஆரோக்கியத்திலும் இது ஒரு தங்க பெட்டகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? துவரம் பருப்புல கொட்டி கிடக்கும் ஆரோக்கிய ரகசியங்கள், அத்தியாவசிய சத்துக்கள் மற்றும் அதன் மூலம் நமக்கு கிடைக்கும் அமேசிங்கான பயன்கள் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. துவரம் பருப்பு ஒரு முழுமையான ஊட்டச்சத்து களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த துவரம் பருப்புல என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரதம் நிறைய இருக்குது, நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது, ஃபோலிக் ஆசிட் இருக்குது, இரும்பு சத்து 28%க்கு மேல இருக்குது, பொட்டாசியம் அதிகமா இருக்குது, விட்டமின்கள் அதிக அளவு காணப்படுது. குறிப்பா விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்கு. தாதுக்கள்னு பாத்தீங்கன்னா மெக்னீசியம், கால்சியம் அதிக அளவு காணப்படுது. சரி, இந்த துவரம் பருப்போட அருமையான ஆரோக்கிய பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உடலுக்கு ஆற்றலை தரக்கூடிய ஒரு அற்புதமான பருப்பு வகை, அதாவது எனர்ஜி பூஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இதுல இருக்கிற அதிக பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் நீங்கள் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்க தேவையான ஆற்றலை உங்களுக்கு தருது. மேலும் சோர்வு மற்றும் சோர்வடைதல் போன்ற பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவுது. அடுத்து துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த துவரம் பருப்புல ஃபோலிக் ஆசிட் அதிக அளவு இருக்குது. இது கர்ப்ப காலத்துல குழந்தையோட மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தோட ஆரோக்கியத்துக்கு, வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியமான ஒரு சத்து. அடுத்து ரத்த சோகையை நீக்கும். இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால இது உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து ரத்த சோகை ஏற்படாம தடுக்குது. இதனால முடி உதிர்தல் மற்றும் ஒழுங்கற்ற இதய துடிப்பு போன்ற பிரச்சனைகளும் குறையுது. நான்காவதா உடல் எடையை குறைக்கும் இந்த துவரம் பருப்பு. அதிக நார்ச்சத்து மற்றும் குறைந்த கிளைசிமிக் குறியீடு இருக்கிறதுனால இது நீண்ட நேரம் பசி எடுக்காம பாத்துக்குது. இதனால தேவையற்ற உணவு தேவைகள் உங்களுக்கு குறைந்து உடல் எடையை குறைக்க இது பயன்படுது. அடுத்து சக்கரை நோயாளிகளுக்கு உகந்தது இந்த துவரம் பருப்பு. இதன் குறைந்த கிளைசிமிக் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ரத்தத்துல சர்க்கரையோட அளவை சீரா வச்சிருக்க உதவுது. இதனால நீரிழிவு நோயாளிகளும் இதை பயம் இல்லாம உணவுல சேர்த்து சாப்பிடலாம். அடுத்து இதனோட பாரம்பரிய மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீர் பாதை ஆரோக்கியத்துக்கு பயன்படுது. சிறுநீரக கற்களை வெளியேற்றவும் சிறுநீரக பாதை தொற்றுக்களை அழிக்கவும் துவரம் பருப்பு உதவுது அப்படின்னு சித்த மருத்துவமே சொல்லுது. அடுத்து காயங்களையே குணப்படுத்தும். படுக்கை புண்கள் மற்றும் வெளிப்புற காயங்களை விரைந்து குணமாக்கும் தன்மை துவரம் பருப்புக்கு இருப்பதாக ஆராய்ச்சிகளே சொல்லுது. துவரம் பருப்பு அப்படிங்கிறது சாதாரண சாம்பார் பருப்பு கிடையாது. அது ஆரோக்கியத்தோட மொத்த உருவம். புரதம், இரும்பு, ஃபோலிக் ஆசிட் என பல நன்மைகளை உள்ளடக்கிய ஒரு சூப்பரான ஃபுட்டு.
இந்த துவரம் பருப்பை முழுமையா நல்லா வேக வச்சு மிதமாக சமைத்து சாப்பிட்டீங்கன்னா அது செரிமானத்தை மேலும் எளிதாக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆரோக்கிய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க Vetri Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.